VILLUPURAM GRT கோலம் கோலாகலம்.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. This is Vijay Keerthi. இது நம்ம VILLUPURAM GRT jewellers மற்றும் EVEREST CHANNEL இணைந்து நடத்தக்கூடிய கோலம் கோலாகலம் சீசன் 5. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து 20th டேக்கு நம்ம வந்துட்டோம். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 90 டேஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஊர்கள் போயிருந்தோம். இன்றைக்கி 20 டேத்துக்கு எங்கே நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கனகன் குப்பம் அப்படின்ற ஒரு கிராமம் தான் வந்திருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கோலம் போட்டு வச்சுட்டு நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, கோலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வினோ.
வினோ அக்கா, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
நான் எப்பவுமே 4:30க்கெல்லாம் எழுந்திருப்பேன்.
டெய்லியுமே 4:30க்கு எந்திரிச்சிருவீங்களா? ஓகே, சூப்பராக இருக்குது. என்ன கோலம் இது? ரங்கோலிங்களா? ஓகேக்கா, சூப்பர். VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோல போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
ஆ, நல்லா தான் இருக்குது. இப்போ தான் கேட்குறேன், புது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அதெல்லாம் பார்க்குறேன்.
நல்லா இருக்குங்க. ஆ, பிடிச்சிருக்கு உங்களுக்கு. Okay, super. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
பொற்கலை.
பொற்கலை அம்மா, சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
5 மணிக்கு.
5 மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா? டெய்லியுமே 5 மணிக்கு எந்திரிச்சிருவீங்களா? ஓகேம்மா. இப்போ VILLUPURAM GRTலேருந்து நாங்கள் இந்த கோல போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு?
எங்களுக்கு கோலம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
நான் எப்பயுமே வந்து கோலம்லாம் எனக்கு படிக்க தெரியாது, ஆனால் கோலம்லாம் நல்லா போடுவேன்.
ம். ஆ.
அச்சு கோலம், பூ கோலம்லாம் ஓரளவுக்கு போடுவேன்.
ஆ. ஆ.
அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ஓகே, இப்போ இந்த கோல போட்டிலாம் நாங்கள் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்குங்களா?
ஆ, நல்லாயிருக்கும். மார்கழி மாதம்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கோலம்லாம் போடுறதுக்கு.
ஆ. ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் சரி, ஐயோ கோலம் போட்டால் கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் நான் நினைக்க மாட்டேன்.
ம். ம். ம்.
கோலம்னா எப்போ வேணாலும் போடுவேன், அதெல்லாம் எந்த பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகே, சூப்பர்மா.
ம்.
இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
நீலாவதி.
லீலாவதி அம்மா, ஒரு சூப்பர்பான பூக்கோலம் போட்டிருக்கீங்க. புள்ளி வச்சதா ரங்கோலியா?
புள்ளி வச்சது தான்.
எத்தனை புள்ளி வச்சு போட்டிருக்கீங்க?
13 புள்ளி.
13 வலிச்சு போட்டால் அந்த மாதிரியான ஒரு சூப்பர்பான, அது என்னது, பூக்கோலம் வித் மயிலா?
ஆமாம்.
மயில் மாதிரி போட்டு அழகாக போட்டிருக்கீங்க. சூப்பர். ஸோ இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ராகவி.
ராகவி அக்கா, ஒரு சூப்பர்பான கோலம் போட்டிருக்கீங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு?
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு.
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு. ஹாஃப் அன் ஹவர்ல சீக்கிரமா போட்டு முடிச்சிட்டிங்களா?
ஆ, முடிச்சு.
ஓகே, டெய்லியுமே எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுவீங்க?
டெய்லியும் காலையில் 5 மணிக்கு எந்திரிப்போம்.
5 மணிக்கு எழுப்பீங்களா? சூப்பர். இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோல போட்டியெல்லாம் நடத்துகிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
நல்லாயிருக்கு, ஹாப்பியாக இருக்குது.
நல்லா ஹாப்பியாக இருக்குது. Okay, super. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
நந்தினி.
நந்தினி சிஸ்டர், ஒரு சூப்பர்பான கோலம் போட்டிருக்கீங்க. என்ன கோலம் அது?
தாமரைப்பூ.
தாமரை பூ கோலம். ஓகே, தாமரை பூ என்ன பூ?
ஜெய்சி.
தேசிய மலர். ஓகே, அக்கா கரெக்டாக சொல்லிட்டாங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டீங்க?
4 மணிக்கு.
4 மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்களா? சூப்பராக இருக்குது. இப்போ பொங்கல் வரப்போகுது இல்லை, பொங்கலுக்கு நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
ம். கோயிலுக்கு போவோம், பொங்கல் வைப்போம், வீட்டில் ஜாலியாக இருப்போம்.
ம், வீட்டில் ஜாலியாக இருப்பீங்க. இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோல போட்டிலாம் நடத்துகிறோம்ல, அதில் உங்களுக்கு எப்படி ஹாப்பியாக ஃபீல் ஆகுதா?
ம். ம், ஜாலியாக தான்.
ஜாலியாக தான் இருக்குது. Okay, super. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்களேன்.
எரிச்சம்மா.
இருச்சம்மாள், ஒரு சூப்பரான ஒரு கோலம் போட்டிருக்கீங்கம்மா, நல்லா இருக்கு. உங்களுக்கு யார் கோலம் போட கற்றுக் கொடுத்தாங்க?
நானே தாங்க.
நீங்களே தான் கற்றுக்கிட்டீங்களா? எத்தனை வருஷமா கோலம் போட்டுட்டு இருப்பீங்க?
நான் 10 வருஷமாக போடுறேன்.
10 வருஷத்துக்கு மேலே போட்டுட்டு இருக்கீங்க சார்.
இன்னும் இருக்குது கோலம் போடலான்னு பார்த்தா ஒன்று கை குரக்கல் வாங்கினேன்.
பரவாயில்ல, இதுவே ரொம்ப சூப்பரா ரொம்ப பெருசா இருக்கு.
இன்னும் போட்டு பண்ண இருக்குது கோலம், முறைச்சிக்கிச்சு கை காலம்.
பரவாயில்லம்மா, இதுவே ரொம்ப நல்லா இருக்கு, அழகா போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
பத்மாவதி.
பத்மாவதி அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
4 மணிக்கு.
4 மணிக்கு எந்திரிச்சிட்டீங்களா? அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
புஷ்பா.
புஷ்பாக்கா, என்ன கோலம் போட்டிருக்கீங்க?
ரங்கோலி.
ரங்கோலி கோலம் போட்டிருக்கீங்களா? யார் கற்றுக் கொடுத்தாங்க உங்களுக்கு?
நானே தான் போட்டேன்.
நீங்களே தான் போட்டிங்களா? ஓகே, சூப்பராக இருக்கு. விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லேருந்து இந்த கோல போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா?
ஆ, சந்தோஷம்.
ஓகே, சூப்பர்க்கா, அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
வனரோஜா.
மனரோஜா அக்கா, சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. என்னென்ன கலர் யூஸ் பண்ணிருக்கீங்க இந்த கோலத்தில்? பார்க்காம சொல்லுங்க. ஒரு 5 கலர் டக்கு டக்குன்னு.
எல்லோ, பச்சை, நீலம், ரோஸு,
ம், இன்னொரு கலர் 4 சொல்லிட்டீங்க.
கிளி பச்சை.
கிளி பச்சை, பச்சை கிளி பச்சை ரெண்டும் வேற வேற கலர். அதுவும் பார்த்து சொல்லிட்டீங்க. சீட்டிங் தானே இது? ஓகே, பட் பரவாயில்ல. பட் கோலம் ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க. இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோல போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
ஆ, சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. Okay, super. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சாந்தி.
சாந்தி அம்மா, அழகா கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விழுப்புரம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
VILLUPURAM GRT கோலம் கோலாகலம்.
அகர முகர ஏத்தலாம் ஆதி பகவான் உரற்றே உலகு. கத்தி கப்பல் செய்து வரே வவாய் போக தோண்டி வர் வம்மழகே வா வம்மழகே வா. சின்ன செடியை நட்டு வைய செப்பு கொடுத்த எடுப்பு வம்மழகே வா. தீனி பக வந்திருமே மேலே மேலே பார்த்திருமே வம்மழகே வா வம்மழகே வா.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
சாந்தி.
சாந்தி அம்மா, ஒரு சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
குப்பு.
குப்பம்மா, ஒரு அழகான ரங்கோலி போட்டிருக்கீங்க. ரங்கோலி கோலம் தானேம்மா?
ஆமாம்.
ஓகே, அழகா இருக்கு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
4 மணிக்கு எழுந்துச்சி போட்டோம்.
4 மணிக்கு எந்திரிச்சு போட்டிங்களா? டெய்லியுமே போட்டுருவீங்க 4 மணிக்கு?
4 மணிக்கு போட்டுருவோம்.
ஓகேம்மா. இந்த காலத்து பெண்கள்லாம் கோலம் போடுறாங்களா? பார்த்துருக்கீங்க?
போடுறாங்க.
ஆ
அதுங்களாம் செல்லு பார்த்து போடுறாங்க. இப்போ வயசானதெல்லாம் அது அது இஷ்டத்துக்கு போடுது.
ஆ ஆ
ஆனால் நல்லா போடுவாங்க எல்லாமே.
ஓகே, ஆனால் எல்லாரும் கோலம் போடுறாங்க.
எல்லாம் நல்லா போடுவாங்க.
ஓகேம்மா, சூப்பர். நீங்களும் அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
அபிநயா.
அபிநயா அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. எத்தனை மணிக்கு எழுந்துச்சு போட்டீங்க?
4 மணிக்கு எழுந்துச்சு.
4 மணிக்கு எழுந்துச்சு போட்டீங்களா? 3 பசங்க உங்க பசங்களா?
ஆமாம்.
ஓகே, பேர் சொல்லுங்க.
பசங்க பேரா?
ஆ
ஜெகஸ்ரீ, தனியா, ருத்ரா.
ஓகே, 3 பேருமே வந்து கியூட்டா இருக்காங்க. எப்படி கோலம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா?
ஹெல்ப் பண்ணுவா. ஜீவா ஹெல்ப் பண்ணுவா. ஜெகஸ்ரீ.
ஓகே, பெரிய பொண்ணு ஹெல்ப் பண்ணுவாங்க. சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம VILLUPURAM GRT ஜுவல்லர்ஸ்ல இருந்து கோல போட்டிலாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு ஜாலியா இருக்கா?
ம், ஜாலியாக தான் இருக்குது.
ஜாலியா இருக்கு. ஓகே, VILLUPURAM GRT வந்திருக்கீங்களாக்கா?
ம், வந்து.
வந்திருக்கீங்களா? ஓகே, நம்ம கடையில வந்து நகையெல்லாம் எப்படி இருக்கும்? டிசைன்ஸ்லாம் எப்படி கவனிப்பாங்க?
ம், நல்லா தான் இருக்கும். நல்லா கவனிப்பாங்க.
நல்லா கவனிப்பாங்க. ஓகே, சூப்பர்க்கா. இப்போ பொங்கல் வரப்போகுது இல்ல, பொங்கலுக்கு VILLUPURAM GRTல பொன் பொங்கல் ஆஃபர் போட்டிருக்காங்க. நீங்க எடுக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காம வந்து விசிட் பண்ணுங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ரஞ்சனி.
ரஞ்சினி. தம்பி, உங்க பேர் சொல்லுங்க.
கவின்.
Jayashree.
Okay, சூப்பரா இருக்குக்கா கோலம். எத்தனை மணிக்கு எழுந்துச்சு போட்டீங்க?
3:45க்கு எந்திரிச்சு.
3:45. அது என்ன 3 மணி இல்லாம 4 மணி இல்லாம 3:45?
இல்லை, 3:30க்கு அலாரம் வச்சோம், எந்திரிக்க முடியல, 3:45க்கு.
ஓகே, சூப்பரா இருக்கு. எவ்வளவு நேரம் ஆச்சு கம்ப்ளீட் பண்ண?
இப்போதான்ப்பா முடிச்சோம். ஒரு கால் மணி நேரம் ஆகுது.
3:45 ஸ்டார்ட் பண்ணி இப்பதான் முடிச்சிருக்கீங்க.
7:30க்கு முடிச்சோம்.
7:30க்கு முடிச்சிங்க. 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி அக்கா சூப்பரா கோலம் போட்டிருக்காங்க. அண்ட் கோலத்துல வந்து ஜிஆர்டி கோலம் காம்படிஷன்லாம் வந்து அழகா போட்டிருக்கீங்கக்கா. VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா?
வந்திருக்கேன்ப்பா.
ஓகே, நம்ம கடையில நகையெல்லாம் எப்படி இருக்கும்?
நல்லாயிருக்கும்.
டிசைன்ஸு
டிசைன்ஸ் நல்லாயிருக்கும். பிடிச்ச மாதிரி கிடைக்கும்.
பிடிச்ச மாதிரி கிடைக்கும். கஸ்டமர் சர்வீஸ் நீங்க உள்ள வந்தா எப்படி கவனிப்பாங்க?
டீ காஃபி கொடுப்பாங்க, welcome பண்ணுவாங்க.
tea coffee கொடுப்பாங்க, அதான் மெயின். அப்புறம்
welcome பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க.
நல்லா பேசுவாங்க.
ம்.
ஓகே, இப்போ நம்ம VILLUPURAM GRTல இருந்து கோல போட்டியெல்லாம் வைக்கிறோம்ல, அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குங்களா?
ஆ, ஹாப்பி. நாங்கள் டெய்லி போடுறோம்.
ஹாப்பியா இருக்கு.
எங்களை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து இது ஒரு மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கு இந்த காம்படிஷன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, சூப்பரா சொன்னீங்கக்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. அக்கா, உங்க பேர் சொல்லுங்களேன்.
தேவி.
தேவி அக்கா, சூப்பர்பான ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. ரொம்பவே பெருசா இருக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ போட்டு முடிச்சீங்க?
3:30க்கு.
3:30 ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிச்சீங்க?
7 o'clock.
7 o'clock. Okay, சாணம்லாம் தெளிச்சு போட்டிருக்கீங்கல்ல, என்ன ரீசன்?
அது மங்களகரமாக இருக்கும், நல்லா இருக்குன்றதுக்காக ரீசன்.
ஓகே, சாணம் தெளிச்சு போட்டால் கோலம்லாம் இன்னும் நல்லா வரும்ல இழுக்கிறதுக்கு.
ம்.
ஓகே, சூப்பர்க்கா. VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா? நான் ஓகே, நம்ம ஷாப்பில் வந்து டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
வந்திருக்கோம் வந்திருக்கோம். ஆ, நல்லாவே இருக்கும்.
ம்
நான் கலெக்ஷன் நிறையவே அங்கே ஜிஆர்டியில் எடுத்திருக்கேன்.
ம்
ஜிஆர்டிலே வந்துட்டு இப்போ சீட்டும் கட்டின்னு இருக்கோம், கோல்டு லோனு.
ஓகே, சூப்பர்.
ம்.
மந்த்லி ஸ்கீம்ஸ்ல இருக்கீங்க, அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா?
ஆ, யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல் உங்களுக்கு?
ஓகே, பரவாயில்ல, குட் தான்.
ஓகே, உங்களுக்கு வந்து மொத்தமாக கட்டுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்ல.
ஆ.
ஓகே, இப்போ நாங்கள் இந்த கோல போட்டியெல்லாம் கண்டக்ட் பண்ணுறோம்ல VILLUPURAM GRTலேருந்து, அதெல்லாம் எப்படி ஃபீல் ஆகுது?
ஓகே, இப்போ இது என்ன எப்படி சொல்கிறதுன்னா, மக்கள் மத்தியில் ஜிஆர்டியை பற்றின விழிப்புணர்வு வெளிப்படுத்துகிறீங்க.
ம் கண்டிப்பாக. உங்களுக்கு அது எந்த அளவுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கா? நீங்கள் கோலம் போடுறத பாராட்டி கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
அப்படிலாம் இது ஒரு ஹாப்பினஸ் தானே, பீப்புள்ஸ் ஹாப்பினஸ் தானே அது.
ம் ஓகே, உங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. சூப்பர். இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
VILLUPURAM GRT கோலம் கோலாகலம்.
ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
கண்ணகி.
கண்ணகி அக்கா, காலையிலே சூப்பராக பெருசாக கோலம்லாம் போட்டு குளிச்சு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கீங்க. சூப்பரான ஒரு கோலமாக இருக்குது. என்ன கோலம் இது? ம்.
இதுவா 3D கோலம்னு சொல்லிட்டு இது கோயில்லாம் போடுவாங்க.
ஓகே.
அந்த கோயில் சோத்துல அந்த இதுலாம் மேலே இருக்குல்ல, அதில் போடுறது இது.
ம். ஆமாம். ஓகே, கோயில் கும்பத்தை வந்து போட்டிருக்கீங்க.
கோயிலில் கும்பத்தை போட்டது.
ஓகே, ரொம்பவே அழகாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆச்சு இது உங்களுக்கு போட்டு முடிக்க?
இது ஒரு 3 மணி நேரம் ஆச்சு.
3 மணி நேரம் ஆச்சு. எப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்போ முடிச்சிங்க?
ஒரு 4:30க்கெலாம் ஆரம்பித்தேன்.
ம்.
ஒரு 7:30 8 மணி ஆயிடுச்சு.
ம். Okay, super. Welcome ஜிஆர்டின்னு போட்டு வந்து ஜிமிக்கி கம்மல்லாம் போட்டு அழகாக போட்டிருக்கீங்க. ஜிஆர்டி வந்திருக்கீங்களா?
வந்திருக்குறேன் நான்.
ஓகே, நம்ம ஷாப்பில் நகையெல்லாம் எப்படி இருக்கும்? டிசைன் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குது. நல்லா நிறைய மாடல் டிசைன் எடுத்துன்னு வந்து எல்லாம் காமிச்சாங்க.
நிறைய டிசைன் காமிச்சாங்க.
காமிச்சாங்க. நான் 2-3 டைம் வந்திருக்கேன் ஜிஆர்டிக்கு.
3 டைம் வந்திருக்கீங்களா?
ஆமாம், விழுப்புரமே வந்திருக்கேன்.
சூப்பர். ஓகே, நம்ம கிட்ட வந்து இந்த கஸ்டமர் சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு? நீங்கள் உள்ள வந்தோடனே எப்படி கவனிப்பாங்க?
Welcome welcome சூப்பராக பண்ணுறாங்க.
ஆ.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
நிறைய நம்ம கேட்காத முன்னே நிறைய டிசைன்லாம் எடுத்துன்னு வந்து காமிச்சாங்க என்கிட்ட.
ம்.
நிறைய இது வாங்குறீங்களா, அது வாங்குறீங்களா, நிறைய எடுத்துன்னு வந்து காமிச்சாங்க.
ம்.
பார்த்துருக்கோம்.
ஓகே, இப்போ நம்ம விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து ஆ.
நாங்கள் சீட்டு எங்கள் பையன் சீட்டு கட்டியும் போட்டு நகை 2-3 நகை எடுத்துருக்குறோம்.
ஓகே, சீட்டு கட்டெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
சென்னையிலையும் எடுத்துருக்குறோம். சென்னையிலையும் எடுத்துருக்குறோம், இங்கேயும் எடுத்துருக்குறோம்.
ஆ.
விழுப்புரத்துலேயும் வந்து
ஓகேம்மா, சூப்பர். இப்போ விழுப்புரம் ஜிஆர்டிலேருந்து இந்த கோல போட்டிலாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு ஜாலியாக இருக்கா?
ம் ம் பெண்களுக்கு நல்லது தானே.
ம்.
மார்கழி மாதம்னாவே கோலம் தானே ஃபேமஸ்ஸு.
ம். ம்.
நாங்கள் மார்கழி மாதமே 5 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திரிச்சு டெய்லி கோலம் போடுறது தான்.
ம்.
இது கொஞ்சம் இன்றைக்கி ஸ்பெஷலாக போட்டோம்.
ம். ம்.
நல்லா இருக்குது. ஒரு பெண்.
ஓகே, சூப்பர். மார்கழி மாதம்னாலே கோலம் ஃபேமஸ்ல.
ஆமாம், கோலம் ஃபேமஸ்ஸு.
கோலம்னாலே எங்களோட VILLUPURAM GRT famous. மார்கழி மாதம் முழுக்க இந்த கோலம் கோலாகலம் காம்படிஷன் வந்து நாங்கள் நடத்திட்டு இருப்போம்.
நல்லா இருக்குது.
சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
கோவிந்தம்மாள்.
கோவிந்தம்மாள், ஒரு சூப்பர்பான கோலம் போட்டிருக்கீங்க. Welcome ஜிஆர்டிலாம் போட்டு அழகாக எங்களை welcome பண்ணியிருக்கீங்க. Thank you. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
நதியா.
நதி அக்கா, சூப்பர்பான ஒரு ரங்கோலி போட்டிருக்கீங்க, அழகா இருக்கு. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
5 மணிக்கு.
5 மணிக்கு எழுந்து போட்டீங்களா? ஓகே. இப்போ பொங்கல்லாம் வரப்போகுது இல்லை, பொங்கல்லாம் உங்க வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க?
எங்கள் ஊரில் அங்கே தாங்க செலப்ரேஷன்.
ஓகே, உங்க ஊர்ல எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க பொங்கல்?
பொங்கல் வைப்போம்.
ம்.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடு ஓட்டின்னு போய் அங்கே படைச்சி கூட்டின்னு வந்து ஊருக்குள்ளெல்லாம் சுற்றுவாங்க.
ஓகே, ஜாலியாக இருப்பீங்க அந்த டே ஃபுல்லாக இல்லை? ஓகே, அழகா இருக்கு. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்க பேர் சொல்லுங்க.
ஜெயப்பிரியா.
ஜெயப்பிரியா அக்கா, சூப்பராக கோலம் போட்டுறீங்க அக்கா. விழுப்புரம் ஜிஆர்ல இருந்து இந்த கோல போட்டிலாம் வைக்கிறாங்கல்ல, அதெல்லாம் சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
சந்தோஷம்.
எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷம்தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்களா? அழகா கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு.
Hi sister, உங்கள் நேம் சொல்லுங்கள்.
ஸ்னேகா.
ஸ்னேகா சிஸ்டர், சூப்பர்பான ஒரு ஃப்ளார் கோலம் போட்டிருக்கீங்க. என்ன ஃப்ளார்?
நார்மலாக ஒரு சின்ன செம்பருத்தி மாடல்.
ஓகே, அண்ட் அது கூட இன்னொரு என்ன விஷயம் போட்டிருக்கீங்க?
பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை போட்டிருக்கீங்களா? ஓகே சிஸ்டர், சூப்பராக இருக்குது. எத்தனை மணிக்கு எந்திரிச்சு போட்டீங்க?
காலைல ஒரு 5:30.
5:30க்கு எந்திரிச்சு போட்டீங்க.
ம்.
ஒரு டிராயிங் மாதிரி அழகாக இருக்குது.
ம்.
VILLUPURAM GRT வந்திருக்கீங்களா?
இல்லை, விழுப்புரம் வந்தில்ல, சென்னையில்.
ஓகே, இதுக்கப்புறம் வந்து விழுப்புரம் வாங்க, ஓகேங்களா?
சரி.
VILLUPURAM GRTயில் பொன் பொங்கல் ஆஃபர் போட்டிருக்காங்க. இப்போ பொங்கல் வருது இல்லைங்களா?
ஆ.
ஸோ நீங்கள் இருக்கக்கூடிய கோல்டு, சில்வர், டைமண்ட் எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்க.
சரி. சரி.
இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஹாய்க்கா, உங்கள் பேர் சொல்லுங்க.
சுப்பலட்சுமி.
சுப்பலட்சுமி அக்கா, அப்படியே சூப்பராக ஒரு கோலம் போட்டிருக்கீங்க. சாணம்லாம் தெளிச்சு கோலம் போட்டிருக்கீங்களா? டெய்லியுமே வீட்டில் தெளிப்பீங்களா?
ஆமாம்.
என்ன ரீசன் சாணம் தெளிச்சு கோலம் போடுறதுக்கு?
அழகாக இருக்கும்.
அழகாக இருக்கும். கோலம் போட்டால் அது நல்லா டிசைனாக நல்லா வரும்ல. அண்ட் சயின்டிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்கா அது பின்னாடி?
அப்படிலாம் எதுவும் இல்லை.
ஓகே, இந்த பூச்சியெல்லாம் வராதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுவும் ஒரு ரீசன்ல.
ஆ, வரும், பூச்சிலாம் வரும். சாப்பிட்றதுக்காக இதை போடுறது.
ஓஹோ, அது சாப்பிட்றதுக்காக தான் வந்து போடுறீங்களே. ஓகே, சூப்பர்க்கா. இந்த கோலத்தை பாராட்டி இந்த கோலம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி VILLUPURAM GRT jewellers சார்பாக ஒரு அழகான அன்பளிப்பு. ஸோ எஸ் மக்களே, இன்றைக்கி நம்ம கனகன் குப்பம்ல கோலம் போட்டி ரொம்பவே அழகாக நடந்து முடிஞ்சிருக்கு. நாளைக்கு எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருங்க. Stay tuned with us. Until then it's signing off from Vijay Keerthi, from cameraman Nawaz. Tata, bye.
VILLUPURAM GRT கோலம் கோலாகலம்.